பெருமாளுக்கு இந்த ஜெகன் நியாமகத்துவம் ஏற்பட வேண்டிய காரணத்தினால ஜீவாத்மாக்கள் தோஷம் பண்ணித்துனா அந்த தோஷங்களுக்கு அறிந்து அதுக்கு சேர தண்டனை கொடுக்கணும். அப்பதான் அவன் அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகன்கிற பெரிய ஒரு விருதத்தை தாங்கணுமானா அந்த விருதத்துக்கு சேர நடக்கணும். அந்த விருதத்துக்கு சேர நடக்கணுமானா எந்த மூலையில யார் என்ன தோஷங்களை பண்ணாலும் கூட அவற்றை எப்படியாவது நன்னா உனக்கு தெரிந்து கொண்டு அதற்கு வேண்டியதான தோஷங்களுக்கு வேண்டியதான தண்டனைகளை கொடுக்கணும். இப்போ என்னன்னா ஜீவாத்மகத தோஷங்களை அறியறதுங்கிறது இருக்கு பாருங்க. அந்த அறியறதுனால அதற்கு வேண்டியதான கர்மானுபந்தி பலதான ரசிகான்னு பாருங்க. அவளுடைய கர்மாவுக்கு சேர பலன்களை கொடுக்கறது அப்படிங்கிறது. இப்படி ஜீவாத்மாக்களுக்கு உள்ளதான தோஷங்களை கண்டு அதற்குரியதான முறையிலே தண்டனைகளை கொடுக்கறதுங்கிறதான ஒரு தோஷமா, அது ஒரு தோஷமா. நாம எல்லாரும் அது பண்டிதத்துவம், அதுதான் சர்வஜத்துவம்னு சொன்னா அது எப்படி நம்ம குழந்தையினுடையதான தப்பு தான் பண்ணும், குழந்தைன்னா தப்பு தான் பண்ணும், அதை போய் நீ வந்து இத பெருசா கணிசிக்கலாமான்னு. அதனால பிராட்டி அங்க இருக்கிறதுனால அவனுக்கு அல்லிமாமலர் போகமயக்குகள் போல அந்த மாதிரியாக பிராட்டி இருக்கிறதுனால ஒரு பார்வை பார்க்கறாளாம். இங்க யாரு நகஷ்டின் அபராத்தியதி ரீதியில யார் தப்பு பண்ணாதவா, அதனால இதெல்லாம் பெருசா கண்டுக்காதியும் அப்படின்னு சொல்லிடுறாளாம் பாருங்க. அப்ப பிராட்டி இருக்காள். அப்படி பிராட்டி இருக்கிற காரணத்தினால பெருமாளுக்கு தண்டதரத்துவங்கிறதான தன்னுடையதான தன்மையை காண்பிக்க முடியாமல் போகிறது. அதனால தண்டதரங்கிறதான ஒரு தோஷம் அவனுக்கு தட்டாமல் போகிறதாம். அதனால துய்யனும் நீயே, தண்டதரத்துவங்கிறதான தோஷம் தட்டாமல் சுத்தமானவன் நீயே. ஏன்னா செய்யாளுரைதலின், அந்த செய்யாளாக இருக்கக்கூடியதான மிக சிறந்தவளான அந்த பிராட்டி இருக்கக்கூடியவளான காரணத்தினால்.